Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அடியார் மனம் செழிக்க அப்படிங்கிற திருப்புகழோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற வரி என்ன அப்படின்னா, முத்தி கதியேற அன்பு வைத்து அருள் தாராய் அப்படிங்கிற இந்த வரியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் முக்தி அப்படின்னா பந்தத்தினின்றும் நம்ம விடுபடுதல், அதுதான் முத்தி. அப்போ கதி அப்படின்னா இது வந்து சிவகதி. ஸோ பந்தத்தினின்றும் விடுபட்ட நம்மளுடைய ஆன்மா சிவ மாந்த தன்மையை வந்து எய்தும். அந்த பசுத்தன்மை நீங்கி சிவத்தன்மை பெறுவதே சிவகதி. ஸோ சிவகதி அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பசுத்தன்மை நீங்கி சிவத்தன்மையாக நம்ம மாறுறது தான் சிவகதி. அவ்வாறு அடிமை சித்த மல மறுத்து சிவமாம் வெற்றி பெற தேவரீர் அன்பு வைத்து அருள் புரிவீர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அடிகள் நம்ம வந்து வேண்டுறோம் முருகப்பெருமானை. இதுதான் முத்தி கதியேற அன்பு வைத்து அருள் தாராய். ஸோ பசுத்தன்மை நீக்கி சிவத்தன்மை வந்து பெறுவது சிவகதி. அடுத்தது சடை மீது கங்கை வைத்து அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இமயவல்லி இறைவரது திருக்கண் புதைத்த போது அகில உலகங்களும் இருண்டு விட்டன. அது கண்டு அம்மையார் அஞ்சினார். அது காலை அம்மையின் கை விரல்களில் இருந்து கங்கை தோன்றியது. அந்த வெள்ளப்பெருக்கு உலகங்களை அழிக்கும் என்று கருதிய கருணை கடலாகிய கண்ணுதற் கடவுள் அக்கங்கையாற்றினை சடைமிசை ஏற்று அருள் புரிந்தனர். ஸோ சடை மீது கங்கை வைத்துனா அந்த சிவபெருமான் தலை மீது இருக்கக்கூடிய கங்கை வந்து எப்படி வந்தது அப்படிங்கிற கதையை தான் சுருக்கமாக வந்து இந்த வரியின் மூலியமாக சொல்கிறாங்க. அடுத்தது விடை ஏறும் மெந்தை அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உலகமெல்லாம் அழிந்த காலத்து அறம் மட்டும் அழியாது விடை வடிவாகி இறைவர்பால் சென்றது. ஈரில்லாத ஈசர் அத்தருமண விடையின் மீது ஆரோகணித்தருளினார். முப்புரம் எரித்த போது தேரின் அச்சு முறிந்த சமயம் திருமால் விடையாக சடையப்பரை தாங்கினார். அது மால் விடை எனப்படும். ஸோ விடையேறும் மெந்தை அப்படின்னா முப்புரம் வந்து எரிஞ்சதுக்கப்புறமா முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தேரோட அச்சு வந்து முறிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்போ திருமால் தான் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருந்து அந்த சடையப்பரை தாங்கினார். அதனால தான் இந்த இடத்துல மால் அப்படிங்கிறது விடை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சுத்த தழல் மேனியன். சுத்த தழல் மேனியன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவரோட அடியவர் பொருட்டு அருளு தாங்குவர். ஸோ இறைவர் வந்து பார்த்திங்கன்னா அடியவர்களோட அந்த வேண்டுதலை பொறுத்து தான் அவரோட அருளும் வந்து நமக்கு கொடுப்பாரு. அது நம்முடைய உடம்பு போல் 7 தாதுக்களால் ஆய அசுத்த தேகம் அன்று. திருவருளே இறைவரது வடிவமாகும். தூய உடம்பு என்பது இறைவன். நெருப்பு அப்படிங்கிறது தூய்மையானது. ஸோ தன்னை அடர்ந்த பொருள்களை எல்லாம் தூய்மை செய்யவும் நாம் அறிந்த பொருள்களில் தூய்மையானது நெருப்பு. அதனால் உவமை இல்லாத இறைவருடைய திருமேனிக்கு நெருப்பை உவமையாக கூறுவது தான் இந்த இடத்துல சிறந்த மரபு அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது சிரித்தோர் புறமூணும் தவிடாக. சிரித்தோர் புறமூணும் தவிடாக அப்படின்னா எவராலுமே அழிக்க முடியாத ஆற்றல் படைத்த முப்புறத்தை இறைவன் அனாயசமாக சிரித்து எரித்தனர். அதனால் அவருடைய பேராற்றல் உடைமை வெளியாகின்றது. ஸோ எவ்வளோ கூலாக அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா முப்புறத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து அழிக்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வந்தெரித்த மதனாமுகன் சிதைத்த தழல் பார்வை. இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உலகங்களிலே இருக்கின்ற எத்திறந்தவர்களையும் வென்றவனும் மாலையநாதி வானவரையும் மயக்கியவனுமாகிய மன்மதனை பரமர் பார்வையால் சாம்பலாக்கி விட்டார். நெற்றிக் கண்ணிலிருந்து வந்த சிறிய அனல் பொறி மதனனை எரித்தது. அதே நெற்றிக்கண்ணினின்றும் வந்த அனற்பொறியே முருகவேல். ஸோ சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் கொண்டு வரக்கூடிய அந்த நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா மன்மதனையும் அழிக்கும். அதே நெற்றிக்கண் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானையும் வந்து பார்த்திங்கன்னா அவதரிக்க உறுதியாக இருந்தது. ஸோ சிவபெருமானுடைய நெற்றிக்கண் அப்படிங்கிறது அழிப்பதற்கு மட்டும் இல்லை, அழிக்கவும் சரி படைப்பதற்கும் சரி அவரோட நெற்றிக்கண் வந்து ரெண்டுத்துக்குமே பயன்படுது. ஸோ நிக்கிரகம் அனுக்கிரகம் இரண்டையும் இறைவருடைய நெற்றிக்கண் நிகழ்த்தியது. அதான் நான் சொல்கிறது, நிக்கிரகம் அனுக்கிரகம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானது. இந்த இடத்துல முருகப்பெருமான் அவதரிக்க காரணம் வந்து சிவபெருமான நெற்றிக்கண் தான். மன்மதன் அழிஞ்சதுக்கு காரணமும் சிவபெருமானுடைய நெற்றிக்கண் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மிடிதீர அண்டருக்கு. மிடிதீர அண்டருக்கு அப்படின்னா தேவர்களது நகரை அழித்து சூரபத்மன் அவர்களை பல காலம் துன்புறுத்தி வந்திருக்கின்றான். அதனால் வானவர் வறுமையுற்று மலைகளிலும் வனங்களிலும் சிறையிலும் இருந்து வாடி வருந்தினார்கள். சூராதி யவுனரை மாய்த்து குமரவேல் அமரருக்கு பொன் உலகம் ஈந்து வாழ்த்தி அருளினார். ஸோ மிடித்தீர அண்டருக்கு அப்படின்னா ரொம்ப சூரபத்மனால் சித்திரவதைப்பட்டிருந்த எல்லா அடியவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து அந்த சூராதி அவனரை வந்து கொன்று அமரர்களாகிய தேவர்களுக்கு வந்து வாழ்வு கொடுத்தாரு, விடுதலை கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வஞ்சர் கோட்டம் வெளியாக வந்து நிறுத்த மருள்வோனே. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சூரபத்மன் பல பல மாய வடிவங்களை கொண்டு அமரன் ஆடினான். அதனை கந்தவேல் அத்தனைய மாய வடிவங்களையும் மாயச் செய்து தனது ஞான வடிவினை காட்டி மிகப்பெரிய பரமேசுரத்திருமேனி கொன்று மாலயனாதி வானவரும் விம்மிதமடைய திருநடனம் புரிந்து அருளினார். ஸோ வஞ்சர் கூட்டம் வெளியாக வந்து நிறுத்த மருள்வேனே அப்படின்னா சூரபத்மன் எத்தனை மாய வடிவங்களை கொண்டு வந்தாலும் கந்தவேல் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை மாய வடிவங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா துவம்சம் பண்ணிட்டு அவருடைய வடிவத்தை வந்து காட்டுறாரு. அவரோட வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னா பரமேஸ்வர திருமேனி அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய அவதாரம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்து திருநடனம் வந்து ஆடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மின்னூல் மருங்குல் முற்புல் முளை மாது. இந்த வரியோட திருப்புகழ் முடியுது. அதாவது மின்னூல் மருங்குல் பொற்பு முளைமாது அப்படின்னா வள்ளியம்மையார் வந்து யாருன்னு சொல்லுவோம்னா ஞானவள்ளி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இடை அப்படின்னா அறியாமை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஞானம் ஓங்கிய போது அறியாமை தேய்ந்துவிடும். யாருக்கெல்லாம் ஞானம் அதிகமாக இருக்கோ அவங்க இடத்துல அறியாமை அப்படிங்கிறது சுத்தமாக தேஞ்சு போயிடும். இந்த இடத்துல இரு தனங்கள் அப்படிங்கிறது அபரஞானம் பரஞானம். ஸோ தனங்கள் அப்படின்னா இருக்குது, ரெண்டு தனங்கள் இருக்குது. அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஞானம் தான். என்னென்ன ஞானம்னா பரஞானம் ஒன்று, அபரஞானம் ஒன்று. அந்த ஞானத்தின் மீது ஞான பண்டிதன் காதல் கொள்கின்றான் அப்படிங்கிறது தான் வந்து கருத்து. ஸோ முருகப்பெருமானுக்கு வள்ளியம்மையார் மீது காதல் வந்து ஏன் அவங்கள அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா வள்ளியம்மையார்னா ஞானம். ஸோ முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரே ஒரு ஞானம். ஸோ ஞானத்தின் மீது ஞானம் வந்து காதல் கொள்ளும். அதுதான் வந்து முருகப்பெருமான் வள்ளியம்மையாரை காதல் கொண்டார் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது திருப்புகழுடைய கருத்துரை வந்து பார்க்கலாம். முருகப்பெருமான் நம்ம சிவகுமாரர் நடனமூர்த்தியே வள்ளி மணவாளரே, இந்த அடியவரை நிந்தித்தவர் விரைவில் அழிவது போல் அடியேனுடைய மல கண்மங்கள் அழிந்து உய்ய நீங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்து. ஸோ யார் ஒருத்தவங்க வந்து முருகப்பெருமானுடைய அடியவர்களை வந்து நிந்திக்கிறாங்களோ அவங்க வந்து விரைஞ்சு வந்து அழிஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த அடியேனுடைய மல கண்மங்களும் அழிந்து நான் வந்து உய்வு பெற வேண்டும் அப்படின்னு நம்ம முருகப்பெருமான்கிட்ட மனம் முருகி வேண்டது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மின்னூல் மருங்கல் மொற்பு முளைமாது அப்படிங்கிற இந்த வரியோட திருப்புகழ் முடியுது. ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற அந்த ஐக்கான் நீங்கள் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் அது என் மொபைலுக்கு ப்ராப்பராக வரும். அப்போ தான் நானும் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ப்ளேலிஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு திருப்புகழோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye. Thank you all my subscribers and viewers.